ஹாய், வணக்கம் மக்களே. எனக்கு ரொம்ப உடம்பு ப்ராப்ளத்தில் தான் ஓடிட்டுருக்குது. தலை சுற்றுது பயங்கரமாக. இப்போ கின்னுன்னு பிடிச்சிட்டு பிபி ஏறி அதிகமாகிடுச்சா குறைஞ்சிருச்சா எனக்கு தெரியல. தயவு செஞ்சு ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்லிக்கிற எல்லாத்துக்கிட்டும், Surya பற்றி இனிமேல் என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, சரிங்களா? இது கண்டென்ட்டா இல்லை சண்டையா, வியூவர்ஸ் வர்றதுக்காக இப்படி பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க வேண்டாம். இது உண்மையாலும் சண்டை தான், நான் சொல்கிற ஓப்பனாக. இது வந்து உங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது இதில் எந்த விதமான ஒரு இது இல்லை. நீங்கள் கேட்குறதுனால இந்த வீடியோ நான் போட வேண்டியது வந்துச்சு. யாருமே தயவு செஞ்சு இனிமேல் அதை பற்றி கேட்க வேண்டாம். அமௌண்ட் அவங்க கொடுக்கணும், மொபைல் கொடுத்துலான்னு இருந்தால் கொடுக்கட்டும், இல்லைன்னா போயிட்டு போகட்டும். என்ன கடவுள் பார்த்துக்குவார். நல்லது ஏதோ கெட்டது ஏதோ, இல்லை நான் தப்பு பண்ணா இல்லை அவங்க தப்பு பண்ணாங்களா அப்படிங்கிறது வந்து அந்த சிவபெருமானுக்கு தெரியும். வேறு எந்த சாமி நான் எனக்கு தெரியாது வேண்டதுக்கு. எந்த சாமி வழிபட்டாலும் சிவபெருமானை வச்சு தான் நான் வழிபடுவேன். அந்த சாமி பேர்த்த சொல்லுவேன். சிவபெருமான் என்ன வழி விட்றாரோ, எப்படி எனக்கு வந்து அதை மீட்டு கொடுப்பாரோ, இல்லை அதுக்கு பதிலாக வேறு எதையாவது ஏதோ ரூபத்தில் எனக்கு தருவிச்சு கொடுப்பாரா அப்படிங்கிறது வந்து அந்த சிவபெருமான்கிட்டே விட்டுறேன் நான். ஏன்னா இப்போ நான் வந்து அந்த ப்ராப்ளத்துக்கு அப்புறம் முதல்ல விளக்கெல்லாம் போட முடியாமல் ஒரு 5-6 மாதம் நிப்பாட்டி தான் வச்சுருந்தேன். தேவை எதுவும் போட மாட்டேன். அப்பப்போ ஏதாவது பூ வாங்கி போடுவேன். எனக்கு ரொம்ப பைத்தியம் சிவபெருமானை கும்பிட்றது அப்படின்னா அழாத பைத்தியம். செம்மையாக பூ வாங்கி போட்டு ஃபுல் டெக்கரேஷன் பண்ணி கும்பிடுவேன். அந்த மாதிரி இது இப்போ என்னால் அது பண்ண முடியாமல் இருந்துச்சு. இந்த சண்டைக்கு பிற்பாடு எனக்கு ஏனோ ஒரு மனசுக்குள்ளே ஒரு ரொம்ப ஒரு வேதனை வந்துச்சு. அன்றைக்கி சிவபெருமான் கிட்ட வந்து விழுந்து உருண்டு அழுத நான். அந்த வீடியோவை என் பொண்ணு பார்த்துருந்தான்னா சத்தியமாக கதறிடுவா. அது உண்மை 100க்கு 100. அப்போ கூட அந்த Surya வந்து நடிக்கிறாங்க பாரு முத்துநாதன் அப்படின்னாங்க. அது எனக்கு ரொம்ப வலி கொடுக்குது. நான் ப்ரைவேட்டில் ஏன் போட்டு வச்சுக்கிறது அப்படின்னா, சப்போஸ் எங்கள் பொண்ணு ஏதாவது பார்த்துட்டான்னு வச்சுங்களேன், ரொம்ப பிரச்சனையாகும். ஒரு அம்மா இந்த அளவுக்கு கதறிக்கிட்டு அழுகிற அளவுக்கு அவங்க இப்படி இம்சை பண்ணிட்டாங்களா அப்படின்னு டேரெக்டாக அங்கே தான் போவாங்க. சத்தியமாக இதுக்கு முன்னிட்டு தான் நான் அதை வந்து ப்ரைவேட்டில் போட்டுக்கிறேன். வேறு எந்த காரணமும் இல்லை. எனக்கு கேவலமாயிரும் அப்படின்லாம் இல்லை. என் சின்ன பொண்ணுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு டயத்தில் பார்த்துருவா. எப்பாவது வாட்ச் பண்ண இல்லை அந்த பையனாவது பார்க்குறான். பார்க்கும்போது அம்மாச்சி தேவ அழுகுறாங்க அப்படின்னு கொண்டு காமிப்பான். அப்போ வந்து எங்கள் பொண்ணு பார்த்தான்னு வச்சுங்க, என்னை திட்டுவா. என்னை திட்டுறத விட நேராக அங்கே கிளம்பிடுவா. ஏன்னா Surya நம்பர் அவர்கிட்ட இருக்குது. அதனால அந்த ஒரு இதனால் மட்டும்தான் நான் கெட்டாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க நல்லா இருக்கட்டும் அப்படி தான் நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அவங்க எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. என்னை பற்றி ரொம்ப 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 தப்பாக பேசியிருக்காங்க. அது ஒன்று தான் எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது. நீ மொபைல் கொடு, கொடுக்காம போ, அந்த காசை பற்றி நான் போயிடுச்சு. தரக்குறைவாக பேசிட்டேன், ரொம்ப ரொம்ப தரக்குறைவாக. சேவை கட்டில் எடுப்பேன், தொடப்பு கட்டை எடுப்பேன், செருப்பில் எடுப்பேன், நீ ஒரு செருப்புக்கு சமம். இதை நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். என்னோட மனசில் வந்து ஆறல அந்த வேதனையும் இது எனக்கு தெரியுது. என்ன இத்தனை நாளாக முருகன்கிட்ட ஒட்ட மாட்டேன் உரச மாட்டேன், இன்றைக்கி சும்மா ஒட்டிக்கிட்டு சாங் போடுது. இல்லை நடிப்பு. முருகன் ஏமாந்து தான் உன் தலையில் விழுந்து இப்படி ஆகி போய் கிடக்குறாரு. நல்லா நல்லா இருந்திருப்பாங்க. என்ன நீ எப்போ அங்கே போனியோ முட்டிக்கிச்செல்லாம். சத்தியமாக சொல்கிறேன், நீ வந்து நான் அழுத வடித்த கண்ணீருக்கு அந்த சிவபெருமான் என்ன புத்தி புகத்துவார் எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக அந்த புத்தியை உணர்த்துவார் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது. இனிமேல் நான் வந்து இதை பேசுறதுக்கு தயாராக இல்லை. எனக்கு பிடிக்கல இதை இதே பேசி பேசி போட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஏன் இந்த வீடியோ போட்டேன் அப்படின்னா, மதியம் வந்து என்னுடைய கமாண்டர்ஸ் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணாங்க, நீங்கள் இது கண்டென்ட் தானே போடுறீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு ஒரு டார்ச்சர் மாதிரி ஒரு பொண்ணு கேட்டுச்சு. அதுக்கு ரொம்ப மன உளைச்சல். நானும் எவ்வளவோ தூரம் சொல்லி பார்த்தா அது எல்லைக்கு மீறி போனதுனால ரேவதி வந்து அது அந்த பொண்ணை வந்து பெரியவங்க பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நார்மலாக போயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமல் ஏதோ கேட்டிருக்குது. ஏன்னா இருந்தாலும் இந்த ஒரு இக்கட்டான கேள்வி தேவையில்லைன்னு எனக்கு தோணுது. ஏன்னா சென்னைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் உடனே நான் போயிட முடியாது, சரிங்களா? நான் சென்னைக்கு கிளம்புறேன் போகிற பொண்ணு வீட்டுக்கு அப்படின்னு சொன்னால் உண்மைதான். இப்பவும் போவேன் தான். உடனே நான் போகிறதுனா சத்தியமாக முடியாது. எனக்கு பூனைக்குட்டி இருக்குது. அவங்க அம்மா அப்பா இருக்காங்க, குட்டி பையனை பார்ப்பாங்க, பிரச்சனை இல்லை. இந்த பூனைக்குட்டி விட்டுட்டு போனால், இந்த கீழே கடைக்கு போயிட்டு வந்தேன், அவங்க அம்மா ஓடி போயிடுச்சு. அந்த பெரிய பொண்ணு ஓடி போயிடுது. அது பாட்டில் பழக்கமாகிடுச்சு, ஓடிடுது வழியே. இது என்ன வெளியில் போய் பழகாதனால, இப்போ 5 மாதத்துக்கு குட்டி ஆயிடுச்சு, இருந்தாலும் இது வெளியில் போய் பழகாதனால அந்த இருந்தால் நான் இருக்கணும், இல்லைன்னா அவங்க அம்மா கூட இருக்கணும். அது ரெண்டு இல்லைன்னா கத்து கத்துன்னு கத்துது பயங்கரமாக. கத்திக்கிட்டு குழந்தை கத்திட்டு ஓடி அந்த மாதிரி ஓடியாருது. நான் கீழே இருந்து லிஃப்ட்டில் வர்றேன், பரவா பறந்துட்டு கத்திட்டு ஓடியாது என்னை பார்த்ததே. அதை நான் எப்படி விட்டு போட்டு போக முடியும் சென்னைக்கு உடனே? இன்னொன்று வந்து பஸ்ஸில் தூக்கிட்டு போகலாம், கொண்டு போயிடுவேன். எப்போவுமே அந்த பெரிய பொண்ணை தூக்கிட்டு போயிடுவேன். இது என்ன பண்ணுது, பயங்கரமாக கையில் தூக்கினா கத்து கத்துன்னு கத்துது, பயங்கரமாக கத்துது, சவுண்டு விடுது. பஸ்ஸில் போகிறப்ப கத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பஸ்காரனை பாதியில இறக்கி விட்டுருவேன், தெரியுங்களா? அது ஒரு இது இருக்குது. அந்த ஒரு இதுவும் நான் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டையும் தூக்கிட்டு போகிறேன்னா கொஞ்சம் கம்முன்னு இருக்கும். ஆனால் ரெண்டையும் கொண்டு போய் சுமந்துட்டு போக முடியாதனால அங்கே போய் வந்து எங்கள் மருமகனுக்கு பூனை குட்டினா அலர்ஜி, அந்த முடியெல்லாம் கொட்டுமில்ல, அதுக்கு ஒரு அலர்ஜி அவருக்கு. அது வந்து எதுவும் பண்ணவும் முடியாது. இந்த காரணத்தினால தான் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். தயவு செஞ்சு என்னை புண்படுத்துகிற மாதிரி அந்த கேள்வி கேட்காதீங்க ப்ளீஸ். நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிற எல்லாத்துக்கும் தயவு செஞ்சு அந்த சண்டை பற்றியோ எதுவும் கேட்க வேண்டாம். இது கண்டென்ட் கிடையாது. என் சிவபெருமான் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இது கண்டென்ட் கிடையாது. அதுக்கு மேலே Surya சொல்லியிருந்தா அவங்ககிட்ட போய் கேட்டுங்க. எங்கிட்ட வந்து இது கண்டென்ட்டா அப்படின்னு மட்டும் கேட்க வேண்டாம். நான் இந்த வீடியோ போட்டு போட்டு வியூவர்ஸ் தருவிச்சு ஒரு லட்சக்கணக்கில் நான் சம்பாரித்து கோட்டை கட்ட போகிறது கிடையாது. நான் இந்த யூடியூபுக்கு வந்து 60,000 ரூபாய் இழந்திருக்கிறேன், அது மட்டும்தான் உண்மை. ஆனால் Surya சொல்லுது நான் நல்லா நிறைய வேலை செஞ்சேன் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேலை செஞ்சாங்களோ 60,000 ரூபாய்க்கு எனக்கு தெரியல, அது கடவுளுக்கு தான் தெரியும். கடவுள் மேலே பாரம் போட்டு இனிமேல் வந்து திட்டவோ அதை பற்றி வீடியோ போடவோ எதுவும் நான் போட மாட்டேன். இதே லாஸ்ட் வீடியோ. எதை பற்றி என்கிட்ட வந்து ரொம்ப டிஸ்கஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ்.